மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமும் நம் வாழ்க்கையில மாற்றம் தரக்கூடியது தான் அமைகின்றன. நவ கிரகங்களும் நம்மை நன்மை தருமா என்பதையெல்லாம் நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேருமானால் நல்ல மாற்றம் நிச்சயமாக சந்திப்போம். அந்த வகையில பார்க்கும்போது மாதங்களில் மார்கழி என்ற மாதம் சொன்ன ஒரு அருமையான காலகட்டம். இந்த வருடம் 2024 இறுதி மாதமும் இந்த மார்கழி மாதமாக அமைகின்றது. என்னை பொறுத்தவரை மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு. மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை சோழி பிரசனம் பார்க்கலாம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களும் அந்த எவ்வாறு எந்தெந்த இடத்து ராசியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை பொறுத்த வரைக்கும் தனுசுலையும், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரத்திலும், சனியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலையும், ராகு மீனத்திலையும் இருக்கின்றார்கள். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில அவர் வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் அவர் வக்ரம் ஆயிருக்கின்றார். கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலையும், புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் ஒரு நல்ல மாற்றத்தை தருமா என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் தருகின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த மார்கழி மாதம் அமையுது. கடந்த மாதங்களில் நிறைய பிரச்சனைகளை தொழில் ரீதியாக மன ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட, எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் உறவினர்கள் மூலம் நீங்கள் அடைந்தாலும் கூட, இந்த மாதம் மாற்றம் தருமான கண்டிப்பா தருவதற்கான சூழ்நிலை தான் அமைகிறது. 3 கிரகங்கள் அற்புதமான ஒரு மாற்றம். அதில் முதல் இடத்தில் களத்திரகாரகன் சுக்கிரனும், இரண்டாம் இடத்தில் புதனும், மூன்றுல சூரியனும், 3 கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். பட்ட காயத்திற்கு மருந்து தருவதில் போல தேடிய துன்பத்திற்கு ஒரு ஆறுதல் தருவது போல ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்துல சுபகாரியங்களும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்துல மிதுன ராசிக்காரர்கள் அடைவார்கள். குறிப்பா உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கணும். காரணம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில இருப்பதனால சின்ன சின்ன கோபதாபங்கள் எரிச்சல் வரும். யாரிடமும் தேவையில்லாமல் வம்பு வழக்குகளை மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதே நேரம் கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்யோன்யம் இருந்தாலும் கூட சின்ன சின்ன சங்கடங்களும் வரத்தான் செய்யும். காரணம் செவ்வாய். அதே நேரத்துல நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது மண் சம்பந்தமான பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்களை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, அவர் செவ்வாய் வக்ரநிலை அடைந்திருப்பதால் செவ்வாய் தான் பூமிகாரன் என்று சொல்லக்கூடியவர். அது மட்டும் கிடையாது, ரத்தகாரகனும் இவன் தான். அதிகாரம் படைத்த பதவியில் அமர்ந்து அழகு பார்ப்பவன் இவன் தான். அரசு துறையில் வேலை பார்ப்பவர்களும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த மாதம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய அந்த வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஈடு செய்வார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே ஒரு கிரகம். காரணம் என்னன்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருக்காரு, செவ்வாயும் வக்ரகதியில் இருக்காருங்க. பலம் வாய்ந்த இந்த இரண்டு கிரகங்களும் வக்ரகதியில் இருப்பதால கொஞ்சம் நிதானமா இருக்கலாம். பொறுப்போடு நடந்து கொள்வோமான எதிர்கால நலனை கருதி நடந்து கொள்வோம்னு கவலைப்படுவதற்கு தேவையில்லை. இந்த இரு கிரகங்களுடைய கெடுபலனை பாதிப்பிலிருந்து களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியை காத்திருப்பார்கள். மருத்துவ சம்பந்தமான விரய செலவுகள் வந்தாலும் கூட அது தலைக்கு வந்தது தலைப்பயோடு போனது என்பது போல கண்காணாமல் போய்விடும். என்னை பொறுத்த வரைக்கும் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுகின்ற வல்லமையை களத்திரக்காரகன் சுக்கிரன் மிதுன ராசிக்கு அமைத்து தருவார். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். காரணம் என்னன்னா, நான் சொன்னேன் அல்லவா, சற்று கவனம் எப்பவுமே என்னை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்பதுதான். செவ்வாய் ஒருவன் பலகீனமாக இருக்கின்றார், வக்ரகதியில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலை யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ளாமல் தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைப்பதாமல் இருந்து விட்டாலே போதும், இந்த மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடியது அமையும். இன்னும் சொல்லப்போனால் குறிப்பா இந்த காலகட்டத்தில் யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். குறிப்பாக தொழிலா இருக்கட்டும், அதுவும் திருமணம் சார்ந்த அந்த திருமணம் காதல் திருமணமா இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்து விட்டால் போதும். என்னை திருமணத்திற்கு வீண் செலவுகளை தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் மிதுன ராசிக்கு அமைந்தது. குரு வக்ரகதியில் இருப்பதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சில நிகழ்ச்சிகள் நடக்கும். அதாவது ஒரு கிரகம் வக்ரகதியில் அடைந்தால் நன்மையும் தரலாம், கெடுபலனையும் தரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி பெறுவதற்கான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு அமைந்த நெருக்கடிகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து மன நிம்மதியை தருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரை களத்திரகாரகன் சுக்கிரன் வலுவாக இருப்பதனால், பலமாக இருப்பதனால், நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரக்கூடிய இருப்பதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த எதிர்பார்ப்புகள் குடும்பமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை விலகுகின்ற சூழ்நிலையும் அவர் அமைத்து தருவார். எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அதை சாமர்த்தியமாக சமாளித்து ஜெயித்து காட்டுகிற மனோ திடத்தையும் செவ்வாய் பத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். ராகு என்னை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, பேரு புகழையும் அத்தனையும் தரக்கூடியவன். ஆனா என்ன அதீதமான ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியவன். சற்று நிதானமான போக்கை கையாள்வீர்களால் ராகுவினால இதுவரைக்கும் நீங்க பெற முடியாத அத்தனை நல்ல முயற்சிகளும் வெற்றி பெறுவீர்கள். ராகு பெற்றிருப்பதனால அதுவும் குறிப்பா அவர் பலம் பெற்றிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு புதிய முயற்சிகளை வெற்றியும் நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வருகின்ற சூழ்நிலையும் அவர் அமைத்து தருவார். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மன நிறைவை தரும். குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் தவித்த உங்க வாழ்க்கையில குடும்பத்துல நிம்மதி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ராகு பகவான் அமைக்கின்றார். நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் சாதகமாக மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தருவார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருங்கள். நீண்ட தூர பயணங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள், அந்த மூன்று கிரகங்களும் துணை இருப்பதனால என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைய முடிந்தால் அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செய்யுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலமிழந்திருக்கின்றார். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதிக்கு அற்புதமான ஒரு வடிவம். அவருக்கு முடிந்தால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் தரித்த மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் வருகின்ற காலம் 2022 இறுதி 2025 பயமற்று நிம்மதியாக எதிர்கொள்வதற்கான மன தைரியத்தையும் மனோ திடத்தையும் தருகின்ற ஒரு நல்ல மாதம் மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.